பாஜக திட்டமிட்ட இந்தி திணிப்பு 100 நாள் வேலை என மக்களால் அழிக்கப்பட்ட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தை விக்ஷித் பாரத் ரோஜ்கர் மற்றும் அஜீவிகா மிஷன் என்று வாயில் நுழையாத பெயரில் மாற்றியுள்ளது ஒன்றிய பாஜக அரசு. பாஜக திட்டமிட்ட இந்தி திணிப்பு 100 நாள் வேலை இனி இல்லை. அண்ணல் காந்தியடிகள் பெயரை நீக்கி 100 நாள் வேலை திட்டத்தை ஒழிக்கும் சட்டத்தை கொண்டு வந்த ஒன்றிய பாஜக அரசையும் ஒத்து ஊதும் அதிமுகவையும் கண்டித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் தர்மபுரி மாவட்டம் கடத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு திமுக மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் சத்தியமூர்த்தி தலைமையில் ஒன்றிய செயலாளர் சிவபிரகாசம் மற்றும் திமுக நிர்வாகிகள் மற்றும் 100 நாள் வேலை செய்யும் கிராமப்புற பெண்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் இதில் விசிக, காங்கிரஸ் உட்பட கூட்டணி கட்சிகளும் இதில் பங்கேற்றனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
100 நாள் வேலையை நிறுத்த துடிக்கும்,
100 நாள் வேலையை நிறுத்த துடிக்கும்,
100 நாள் வேலையை நிறுத்த துடிக்கும்,
100 நாள் வேலையை நிறுத்த துடிக்கும்.
ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஏழைகள் வயிற்றில் அடிக்க நினைக்கும்,
ஏழைகள் வயிற்றில் அடிக்க நினைக்கும்.
முடக்காதே, முடக்காதே,
முடக்காதே, முடக்காதே.
100 நாள் வேலையை முடக்காதே,
100 நாள் வேலையை முடக்காதே,
100 நாள் வேலையை முடக்காதே,
100 நாள் வேலையை முடக்காதே.
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே.
அண்ணல் காந்தியின் பெயரை நீக்காதே,
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே,
அண்ணன் காந்தியின் பெயரை நீக்காதே,
அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே,
குறைக்காதே, குறைக்காதே,
குறைக்காதே, குறைக்காதே,
குறைக்காதே, குறைக்காதே.
தமிழ்நாட்டிற்கான நிதியை குறைக்காதே,
தமிழ்நாட்டுக்கான நிதியை குறைக்காதே,
தமிழ்நாட்டிற்கான நிதியை குறைக்காதே,
தமிழ்நாட்டுக்கான நிதியை குறைக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே,
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே.
ஏற்பாடு யாரை
துணை போகும் எடப்பாடி யாரை?
கண்டிக்காதது ஏன், கண்டிக்காதது ஏன்?
தமிழ் பெயரை அழித்துவிட்டு,
தமிழ் பெயரை அழித்துவிட்டு
இந்தி பெயரை திணிக்காதே,
இந்தி பெயரை திணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
மோடி அரசே புறக்கணிக்காதே,
மோடி அரசே புறக்கணிக்காதே.
தாய் மொழி தமிழை,
தாய் மொழி தமிழை,
எங்கள் மொழி தமிழை,
எங்கள் மொழி தமிழை
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் நடைபெற்று வந்த இந்த 100 நாள் வேலை திட்டம் என்று சொல்லப்படுகின்ற இந்த திட்டத்தினுடைய பெயரை, அதாவது இந்தியாவுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த, அகிம்சை முறையில் பெற்றுக் கொடுத்த, கிராமங்கள் முன்னேறினால்தான் நாடு முன்னேற முடியும் என்று கிராம மக்களுக்கான அந்த வேலை திட்டத்திற்கு அன்றைய காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் அதில் பங்கெடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞரனுடைய ஆலோசனைப்படி வைக்கப்பட்ட பெயர் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டம். இந்த திட்டத்தினுடைய பெயரை முதல் முதல் எப்படியாவது நீக்க வேண்டும் என்று துடித்த மோடி அரசாங்கம் இன்றைக்கு அந்த திட்டத்தினுடைய பெயரை மாற்றியது மட்டுமல்லாமல் இதற்கான நிதியையும் குறைத்துள்ளது. ஏற்கனவே இருந்த நிதியிலிருந்து இப்போது 40 விழுக்காடு மாநில அரசும் மத்திய அரசு 60 விழுக்காடு மட்டும்தான் என்று சொல்வது மாத்திரமல்லாமல் பல கடும் நிபந்தனைகளை இப்பொழுது எப்படி நம்முடைய நீட் தேர்வை கொண்டு வந்து நம்ம பிள்ளைங்க பரீட்சையில் செல்லும் பொழுது சுடிதாரில் வந்து இப்படி இருக்கணும், செருப்பு போகக்கூடாது, டை கட்டக்கூடாது, வாட்சி கட்டக்கூடாது, இப்படி எண்ணிலடங்காக பல கடுமையான திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை போன்று இந்த ஏரி வேலைக்கு மிக கடுமையான திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய உள்ளது. இந்த வேலையை நிறுத்தினால் நகரத்தில் உள்ள பெண்கள் ஏதாவது ஒரு வேலையை செய்து இன்றைக்கு பிழைத்துக் கொள்கிறார்கள். கிராமத்தில் உள்ள பெண்கள் வாழ்வாதாரமாக உள்ள இந்த திட்டத்தை முடக்க நினைக்கின்ற இந்த மோடி அரசாங்கமும் அதற்கு துணை போகின்ற எதிர்க்கட்சி அதிமுகவுடைய எடப்பாடி அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்த அன்புமணியும் அவருடைய மனைவியாரும் எதற்கெதற்கோ அறிக்கை விடுகின்ற இவர்கள் 1000 ரூபாய் தொகையை இங்கு பெண்களுக்கு வேண்டாம் என்று சொன்ன அவர்கள் ஏன் இந்த மோடி அரசாங்கத்திடம் ஏரி வேலைக்கான இந்த திட்டத்தை நிறுத்துகிறீர்கள்? 100 நாள் திட்டத்தை பழைய முறையை செயல்படுத்த வேண்டும், இன்னும் கூடுதலாக தொகை வேண்டும், கூடுதலாக நாட்கள் அளிக்க வேண்டும் என்று கோராமல் மௌனம் காப்பது ஏன் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.